கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உபாகமம் முதலாம் அதிகாரம் பதினோராம் வசனம். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்க வல்லவர். ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்னார், வானத்து நட்சத்திரங்களைப் போல உன்னுடைய சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொன்னார். ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி நானூறு ஆண்டுகளுக்கு பின்பு அவர்களுடைய சந்ததி பெரிய சந்ததியாய் மாறினது. ஆறு லட்சம் புருஷர்கள் இருந்தார்கள். எகிப்திலிருந்து புறப்பட்டு கானானுக்கு போகும்போது ஆண்கள் மட்டும் ஆறு லட்சம் பேர் இருந்தார்கள். எகிப்துக்கு போகும்போது எழுபது பேர், எகிப்திலிருந்து வெளியே வரும்பொழுது ஆறு லட்சம் பேர் என்று பெருகி இருந்தார்கள். நாற்பது ஆண்டு வனாந்தர பிரயாணம் முடிந்த பின்பு உபாகமம் முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை பெருக பண்ணினார். இதோ இந்நாளில் நீங்கள் வானத்து நட்சத்திரங்களைப் போல திரளாயிருக்கிறீர்கள். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவராகிய கர்த்தர் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினார், அவர்கள் சந்ததியை பெருக பண்ணினார். அதே போல ஆண்டவராகிய கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணியிருப்பாரானால் அதை நிச்சயம் நிறைவேற்றுவார். உங்களையும் உங்கள் தலைமுறைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.